எங்க தலைவணி மேல குதிச்சுட்டு இருக்க? அந்த பக்கம் போ.
வா வா, வெளியே போகலாம் வா வா. மே சொல்கிற கிழிஞ்சிடும்.
கம்முனு விடு விடு. விட்டியா அடி வச்சிரும். விடு விடுன்ன, இப்ப அடி வச்சிருவேன். விடு.
விட்ரு விட்ரு, அண்ணா அடிச்சிடுவாங்க, விட்ரு விட்ரு, அண்ணா அடிச்சிடுவாங்க.
விடுன்ன இப்ப.
ஓரக்கண்ணில் பார்க்காத, விட்ரு விட்ரு, போச்சு, அடி வாங்காத அடி வாங்காத.
விட்டியா இல்லையா? விடு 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 விடு.
I not leave you.
அமைதியா இரு.
நவுரு தம்பி, தம்பி நவுரு.
ம் அமைதியா இரு. பல்லு பட்டுச்சுன்னா அடி வச்சிருவேன்.
வாய் திறக்காதுன்னு சொல்லு சாமி, வாய் திறக்கறதில்ல இப்போல்லாம் அடிச்சு அடிச்சு. ஒரு நிமிஷம் கூட உக்கார வேலையே கிடையாதும்மா எல்லாம். ஆங்க்கா, இந்த தெருவே இவர் மேலே தான்.
டேய், பல்லு படக்கூடாது.
That's the mistake. Sorry, just a mistake.
என்ன உனக்குப்பா? சொல்ற பல்லு படக்கூடாதுன்ற, பல்லு படக்கூடாதுன்றல.
இது அடியா செமையாக வாங்குவோம், ஆனால் சொன்ன பேச்சு கேட்கும்.
பல்லு பட. டேய்,
அவங்க அண்ணாக்கிட்ட வருமா, நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு பெட்ரூமுக்கு வந்து ஒரே ராவடி. இப்போ வந்து ஷிஃப்ட்டு முடிஞ்சு வந்ததுலேருந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, உள்ளவே விடல.
பட. அமைதியா படு.
ஓ, அவ பார்க்கக்குள்ளெல்லாம் கத்துது, பையனை பார்க்கக்குள்ளலாம். அவன் எப்படி கால் போட்டு படுத்துருக்கு.
அமைதியா படு, அமைதியா படு.
ஆமாம், என்ன
சரி.
அப்படியே பறக்க படுத்துட்டு இருக்க.
பப்பரப்பான்னு படுத்துட்டு. ஐயா பேடு பேடு.
சாப்பிடு. ஈ, எல்லாருக்கும் சொல்லி.